Welcome to psychology. இது அம்மாக்களுக்கு. குழந்தைகளை அடிக்காதீர்கள், அவங்க தாங்க மாட்டார்கள். ஆமாங்க, தாய்மார்களுக்கெல்லாம் இந்த செய்தி. குழந்தைகளை, உங்கள் குழந்தைங்களை அடிக்காதீங்க, அவங்க தாங்க மாட்டாங்க. அவங்க சின்ன உடம்பு தாங்காது. நீங்கள் வயிற்றுல கருவாக உங்கள் குழந்தை இருக்கும் போது எவ்வளோ ஆசை ஆசையாக தடவி பார்த்துருப்பீங்க. ஆனால் வெளியே வந்து குழந்தையா பெருசான அப்புறம் ஏன் அடிக்கணும்னு தோணுது உங்களுக்கு? திட்டுங்க, இல்லை அட்வைஸ் பண்ணுங்க. திட்டாமல் அடிக்காமல் திருத்த பாருங்கள், சொல்லி புரிய வைங்க, அது போதும். குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. குழந்தைகளும் தெய்வங்களும் ஒன்று என்று சொல்வார்கள். ஸோ அதனால் அடிக்காதீங்க, அடிக்கிற லெவல் வரைக்கும் போகாதீங்க. திட்டுங்க மேக்ஸிமம், இல்லாட்டி பேசி புரிய வைங்க, கெஞ்சி புரிய வைங்க, தப்பே கிடையாது. குழந்தைகிட்ட கெஞ்சது தப்பே கிடையாது. ஸோ குழந்தைங்களை தயவு செஞ்சு அடிக்காதீங்க, அவங்க உடம்பு தாங்காது, அவங்க பாவங்க, அதை எங்கெங்க போவாங்க? உங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட தான் வருவாங்க. ஆனால் குழந்தைங்களை அடிக்காதீர்கள். Thank you so much.